ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். கண்ணன் என்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணனென்றும் இன்பனென்றும் ஏழுலகுக்கு ஆதி என்றும் திண்ணமாட நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பண்ணின் அன்னமென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கண்ணன் என்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணனென்றும் இன்பனென்றும் ஏழுலகுக்கு ஆதி என்றும் திண்ணமாட நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பண்ணின் அன்னமென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பண்ணின் அன்ன மென்மொழியாள், பண்ணுன்னா இசை, அன்னன்னா அதை போல இசை போல பேசுகின்ற என்னுடைய பெண். பண்ணின் அன்னமென்மொழியாள் கண்ணன் என்னும் கண்ணன் என்று சொல்லுவாள். வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணனென்னும் தேவர்கள் பக்தியோடு மலர்களை தூவி தொழுது அவர்களுடைய எண்ணத்தில் இருப்பவன் என்றும். என்ன அர்த்தம்? வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணனென்றும் இன்பனென்றும் பிரம்மானந்தத்தை கொடுக்கிறவன் என்றும் ஏழுலகுக்கு ஆதி என்னும் இந்த உலகத்துக்கும் இந்த உலகத்தில் இருப்பவர்களுக்கும் இருப்பவைகளுக்கும் எல்லாம் காரண புருஷன் என்னும். திண்ணமாட நீடுநாங்கை திடமான உயரிய மாடங்கள் இருக்கிற திருநாங்கூர்க்ஷேத்திரத்தில் நித்தியவாசம் செய்கின்ற தேவதேவன் என்றென்று ஊதி பார்த்தன் பள்ளி பாடுவாளே. திண்ணமாட நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பார்த்தன் பள்ளி பாடுவாளே அப்படின்னு முடிக்கிறார். படிச்சு பாசுரம். கண்ணன் என்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணனென்றும் இன்பனென்றும் ஏழுலகுக்கு ஆதி என்றும் திண்ணமாட நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பண்ணின் அன்னமென் மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.